இனிமே இந்த மாதிரி பணக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ. அதை விட்டுட்டு தேவையில்லாம விக்ரம நம்புறேன், அந்த நந்தகுமாரை நம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நான் சொல்றதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ என்று மனசாட்சியே இல்லாமல் ரேணுகா பேச சுரபிக்கு அவளது அம்மாவின் மேல் அளவில்லாத கோபம் வந்தது. சீ, என்ன மனுஷி இவங்க! ஆரம்பத்துல நந்தகுமார் தான் பணம் இன்வெஸ்ட் பண்றாருன்னு தெரிஞ்சதும் அவரை கடவுளா நினைச்சாங்க. இப்ப அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கவும் அதை தெரிஞ்சுக்கிட்டு இவன் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கவும் இப்போ இவன் பக்கம் சாஞ்சிட்டாங்க. பணம் யார் கொடுக்கறாங்களோ அவன் பக்கம் சாஞ்சிடுவாங்களா? எனக்கு இதை நினைக்கவே அருவருப்பா இருக்கு என்று தன் தாயை வெறுக்க ஆரம்பித்தாள் சுரபி. விக்ரம், இவங்க கிட்டலாம் பேசினா நமக்கு தான் டைம் வேஸ்ட். நீ கிளம்பி என்னோட ரூமுக்கு வா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று சொல்லி தனது அம்மாவின் வார்த்தைகள் எதையும் காதில் வாங்காதவாறு அங்கே இருந்து கிளம்பி மேலே சென்றாள். விக்ரமும் அவள் பின்னால் எழுந்து செல்ல போக அப்பொழுது ரேணுகாவின் குரல் சுரபியை தடுத்தது. இங்க பாரு சுரபி, நான் சொன்னதையெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில இவன் வரவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பிவிடு என்று சொன்னவளின் பார்வை தன் கையில் இருந்த பணக்கட்டு மீதேதான் இருந்தது. சரவணன் அங்கு நடக்கும் எதையும் கண்டுகொள்ளாது பணத்தை எண்ணுவதிலேயே அதிக அளவு ஆர்வமாக இருந்தான். ச்சே, இவங்க ரெண்டு பேரையும் திருத்தவே முடியாது என்று தனக்குத்தானே சொல்லியவள் விக்ரமின் கையை பிடித்து இழுத்தவாறு உள்ளே சென்றாள். அவர்கள் அங்கிருந்து பால்கனியில் வந்து அமர்ந்தனர். இங்க பாரு விக்ரம், அம்மா பேசுறாங்கன்னுலாம் நீ எதையும் மனசுல வச்சுக்காத. அவங்கள பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே, அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு பணம் தான் முக்கியம் என்று அவள் மிகவும் கவலையான குரலில் சொல்ல, ஆட நீ நான் டென்ஷன் ஆகிடுவேன்னு நினைச்சு நீ எதுவுமே கவலைப்படாத. ஆக்சுவலி மாமியார் பேசின எதுவுமே என் காதுல விழல என்று சொல்லி அவளை பார்த்து கண்ணடைத்தவன் அவளிடம், ஏன் தெரியுமா என்று அவன் குறும்பாக கேட்க, ஏன் என்று அவளும் கேள்வியாக அவனை பார்த்தாள். உன்னை பார்த்த பின்னாடி உன் அழகுல மயங்கி போன என்னோட கவனம் முழுக்க உன் பக்கம்தான் இருந்துச்சு. மாமியார் பேசுனது எனக்கு எதுவுமே காதுல விழுகல என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, அதை கேட்டவள் உன்ன என்று சொல்லி செல்லமாக அவனது நெஞ்சில் அடித்தாள். அதன் பின் ஏதோ நினைவுக்கு வந்தவளாக, ஆமா விக்ரம், இன்னைக்கு அந்த ஜேம்ஸ் என்னை மீட் பண்ண வந்தான். அவன் உன்னை அட்டாக் பண்ணதா சொன்னான், உனக்கு ஏதாவது ஆச்சா என்று அவள் மிகவும் பதட்டமாக கேட்க, அவளது அந்த அக்கறையான வார்த்தை விக்ரமிற்கு மிகவும் பிடித்திருந்தது. சிரித்துக்கொண்டே அவளது கரங்களை பற்றியவன், <laughs> இங்க பாரு பேபி, என்னெல்லாம் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு ஒன்றும் இல்லை, நீ என்ன நினைச்சி கவலைப்படாத என்று அவன் சொல்ல, நீ உண்மைதானே சொல்ற விக்ரம், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எப்பவுமே கேர்ஃபுல்லா இரு சரியா? ஆமா, நந்தகுமார் இப்ப எப்படி இருக்காரு? அவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா அவன் சொன்னான், நிஜமாவா என்று அவள் கேட்க, ஆமா அவருக்கு ரெண்டு புல்லட் நெஞ்சுக்குள்ள இறங்கியிருக்கு. ஆனா இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் ரெண்டு மாசம் ரெஸ்ட் இருந்தா போதும், அதுக்கப்புறம் அவரும் நார்மல் ஆயிடுவாரு. நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, எங்களை பத்தி நீ கவலைப்படாத. அப்புறம் புருஷோத்தமன் கம்பெனியை யாரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறது மேடம் என்று அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளியவாறு அவன் கேட்க, எனக்கு அதை பத்தின டென்ஷன் இப்ப இல்லை விக்ரம், என்னால் அதை ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு என்று அவள் சொல்ல, பாருடா என்னோட பேபிக்கு எந்த அளவுக்கு தைரியம்னு என்று அவன் கேட்டான். என்னோட இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணமே நீதான் விக்ரம். எனக்குள்ள இந்த அளவுக்கு பாசிட்டிவான வைபையும் தைரியத்தையும் கொண்டு வந்தது நீ ஒருத்தந்தான் என்று அவள் தனது கண்களை மெல்ல சிமிட்டியவாறு சிரித்து கொண்டே சொல்ல, மேடம் நீங்க தான் என்னோட லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கீங்க. அதெல்லாம் நான் சொல்லணும்னா லிஸ்ட் ரொம்ப பெருசு. அதை பத்தி பேசியே இப்ப உன் கூட இருக்கிற டைமை நான் போர் அடிக்க விரும்பல என்று சொல்லி அவன் சிரிக்க, அவனுக்கு எதிராக அமர்ந்திருந்தவள் மெதுவாக சிரித்துக்கொண்டே அவன் அருகில் வந்து அமர்ந்து அவன் கைகளை இறுக்கமாக பற்றி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவளின் இந்த திடீர் செய்முறை விக்ரமிற்கு மிகவும் பிடித்திருந்தது. வானின் உச்சியில் மேகங்களுக்கு நடுவே நிலவருகில் பறப்பது போல் உணர்ந்தான். என்ன பேபி, மாமாவை நினைச்சு ரொம்ப பயந்துட்டியா? உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது என்று அவன் கேட்க, அவனை நிமிர்ந்து பார்த்து வாயில் விரல் வைத்து எதுவும் பேசாதே என்று சொன்னவள் சில நொடிகள் அவன் கண்களையே கண்ணிமைக்காது பார்த்து கொண்டு மீண்டும் அவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். இப்பொழுது சுரபியின் மனதிற்குள் இருந்த டென்ஷனுக்கும் வலிகளுக்கும் விக்ரமின் இந்த அரவணைப்பு அவளுக்கு தேவையாக இருந்தது. எதுவும் பேசாது அவள் அமர்ந்திருக்க, விக்ரமும் எதுவும் பேசாது அவள் கரங்களை பற்றியவாறு வானில் தெரிந்த நிலவையும் நட்சத்திரத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தான். தனது பல நாள் ஆசைகளில் ஒன்று இன்று நிறைவேறியதைப் போல் உணர்ந்தான். இந்த நாளின் நினைவாக வானில் தெரிந்த நட்சத்திரம் நிலவும் அவர்களது அந்த தருணத்தை இன்னும் அழகாக மாற்றியது. அதன் பின் நீண்ட நேரமானதை உணர்ந்தவள் விக்ரமை சாப்பிடுவதற்காக அழைத்தாள். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வா கீழே போய் சாப்பிடலாம் என்று சொல்ல, பேபி சாப்பிட்றது அப்புறம் இருக்கட்டும், நீ எந்த ஒரு ஒர்க் பத்தியும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணு, நான் கூடிய சீக்கிரமே இங்க கண்டிப்பா வந்துருவேன். கொஞ்ச நாளைக்கு நீ வீட்டுக்குள்ள இரு, வீட்டை விட்டு வெளியே போகாத என்று சொன்னவன் செல்வராகவனை அழைத்து, தாத்தா நீங்க கொஞ்ச நாளைக்கு சுரபி எங்கேயும் வெளியே போகாம பாத்துக்கோங்க, வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் சுரபிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது என்று அவரிடம் சொன்னான் விக்ரம்.
ஓகே தம்பி, நீங்க சொன்ன மாதிரியே நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இரு.
என்று அக்கறையாக சொல்லி அவர் சிரிக்க அவனும் பதிலுக்கு புன்னகைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அப்பொழுது ராக்கெட் ராஜாவின் ரோல்ஸ் ராய்ஸ் கார் அவனுக்காக காத்து கொண்டிருக்க, அதற்கு பின்னாலேயே பிங்க் நிறத்தில் இருக்கும் கார் ஒன்று வெயிட் செய்து கொண்டிருந்தது. விக்ரமை பார்த்தவுடன் அதிலிருந்து வேகமாக இறங்கி வந்த சௌந்தர்யா அவனை நோக்கி ஓடி வந்து, விக்ரம், நான் உனக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்று சொன்னாள். என்னது, எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ எதுக்காக சௌந்தர்யா எனக்காக வெயிட் பண்ணணும் என்று ஒன்றும் புரியாமல் கேட்டான் விக்ரம். ஜேம்ஸ் ஆள் வச்சு உன்னை கொல்ல பார்த்தானா? அது உண்மையா? உனக்கு எதுவும் ஆகலல, நீ பத்திரமா தானே இருக்க என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்ட அவளின் முகத்தில் அத்தனை ஒரு பரிதவிப்பு இருந்தது. அதை புரிந்து கொண்ட விக்ரம் மெதுவாக சிரித்து கொண்டு, <laughs> எனக்கு ஒன்றும் இல்லை சௌந்தர்யா, நான் நல்லா தான் இருக்கேன். அவனே உங்ககிட்ட தேவையில்லாம கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்கான். அதையும் நம்பிட்டு நீ இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்க, ஐயோ ஐயோ என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, உனக்கு எதுவும் ஆகாத வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் என்கிட்ட வந்து நீ சாக கிடக்குறன்னு சொன்னான் தெரியுமா, அதனால தான் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் பதறி போய் ஓடி வந்தேன் என்று அவள் கவலையோடு சொல்ல, இந்த ஜேம்ஸ் ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பான் போல என்று நினைத்த விக்ரம் அவளிடம், இங்க பாரு, எனக்கு ஒன்றும் இல்லை, அவன் வந்து தேவையில்லாம உன்கிட்ட சீன் கிரியேட் பண்ணியிருக்கான் சரியா, இதை விடு, அவன் உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணினானா என்று விக்ரம் கேட்க, அதை கேட்ட சௌந்தர்யாவின் முகம் சுருங்கியது. ஹே பியூட்டி, என்ன நான் இந்த கொஸ்டின் கேட்டதுமே பிங்க் ரோஸ் மாதிரி இருந்த உன்னோட முகம் இப்படி வாடி போச்சே, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிதானே என்று கேட்க, தலையை கீழே குனிந்து உதட்டை இறுக்கி கடித்தவள் ஆமாம் என்பது போல் கவலையாக தலையாட்டினாள். அதான பார்த்தேன். சரி சொல்லு, அவன் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணா? ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் எப்படி உனக்கு பழக்கம், அதை முதல்ல சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அவனோட தாத்தாவும் என்னோட தாத்தாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அவன் ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எதேச்சியா என்னை பார்த்துருக்கான். பார்த்ததுமே என்னை பிடிச்சி போச்சு போல. அப்ப இருந்து அவங்க வீட்டில் சொல்லி எங்க தாத்தா கிட்ட பேச வச்சு மேரேஜ் அவனை பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்துல கொஞ்சமா இருந்த ப்ரெஷர் இப்போ அவன் இந்தியா வந்ததுல இருந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.